தீ விபத்தில் வீட்டிலிருந்த பொருட்கள் எரிந்து சேதம். நிர்கதியாய் நின்ற குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கி தங்கள் வாழ்வாதாரத்திற்கும் தங்கள் மகள்களின் திருமணத்திற்கும் நான் உதவுகின்றேன் என உறுதியளித்த MLA. Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் மாணிக்கப்பங்கு ஊராட்சி தெற்கு தெருவில் வசிக்கும் வரலட்சுமி என்பவர் கணவனை இழந்து தனியாக வசித்து வருகின்றார். திவ்யா, தீபிகா என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர். அவர்களின் ஏழ்மை நிலையில் மகள்கள் இருவரும் தனியார் கம்பெனியில் வேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று வீட்டில் யாரும் இல்லாத போது வீட்டில் திடீரென தீப்பற்றி எரிந்தது. வீட்டில் இருந்த மின்சார பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், பட்டு புடவைகள், நகை, திருமணத்திற்கு வைத்திருந்த பொருட்கள் என அனைத்தும் எரிந்து சேதமடைந்தது. இதனால் செய்வதறியாது தவித்த குடும்பத்திற்கு நேரில் சென்ற பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறியதோடு அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் நிவாரண உதவி வழங்கினார். அப்போது தங்கள் நிலையை கூறி கண்ணீர் மல்க நின்ற குடும்பத்திற்கு வட்டாட்சியரை நேரில் அழைத்து அரசு மூலம் எந்த உதவிகள் செய்ய முடியுமோ அவற்றை உடனடியாக செய்ய வேண்டும் எனவும், குடும்பத்திற்கு தையல் இயந்திரம் வழங்க வேண்டும், வீடு கட்டுவதற்கான உதவிகள் செய்ய வேண்டும் என தெரிவித்த MLA Nivetha Murugan, அவ்வாறு முடியவில்லை என்றால் தனது சொந்த செலவில் தையல் இயந்திரம், வீடு கட்டுவதற்கான உதவி மற்றும் இரண்டு மகள்களின் திருமணத்திற்கான உதவிகள் தான் செய்வதாக உறுதி அளித்தார். MLA அளித்த உறுதியினால் அக்குடும்பத்தினர் ஆறுதல் அடைந்தனர். எந்த நேரத்திலும் தன்னை தொடர்பு கொள்ளலாம், உதவிகள் செய்ய தயார் எனவும் MLA தெரிவித்தார். அப்போது தரங்கம்பாடி வட்டாட்சியர் மகேஷ், திமுக செம்பனார் கோவில் ஒன்றிய செயலாளர்கள் அமிர்த விஜயகுமார், அப்துல் மாலிக், மாவட்ட மீனவர் அணி மணிமாறன் மற்றும் திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
போதுமா அம்மா?
படிப்பு பாதியில விட்டுட்டு கஷ்டப்பட்டு இந்த பிச்சை எடுக்காத வரையா அந்த கடுப்புன்னு பத்து ஒண்ணு
பாய் பாய் முடியும். சரி, அழுவாதீங்க, அழுவாதீங்க அம்மா, அழுவாதீங்க, அழுவாதீங்க, அழுவாதீங்கம்மா. இதோ பாருங்கம்மா, என்ன சொல்றத கேளுங்க, சொல்றத கொஞ்சம் கேளுங்கம்மா.
ஒண்ணுமே இல்லைங்க, எல்லாமே போயிடுச்சு.
உங்கள்கிட்ட ஒரு தையல் மிஷினுக்கு பதில் ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுக்க சொல்லு, கவர்மெண்ட்ல தையல் மிஷின் வாங்கி கொடுக்க சொல்லு. அப்படியே அவங்க முடியலன்னா நான் கூட வாங்கி தரேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்க தொழில் அடுத்தது ஆரம்பிங்க. இப்போ என்ன செய்யறது, நீங்க நடக்கிறது நடக்கிறது பார்த்துக்கலாம். ஆ?
காதுல விழுவாது, நாங்க சொல்லிக்கிறோம்.
காதுல
நகையெல்லாம் ஒண்ணுமே காணும், பணத்தை காணும்.
இவங்களுக்கும் புரியுதுல, நான் சொல்றது புரியுதுல்லம்மா? சரி, என்ன செய்றீங்க நீங்களா?
சென்னையில வேலை பார்த்துட்டு
படிக்கலையா?
படிப்பு விட்டுட்டு தான் இதெல்லாம் கஷ்டப்பட்டு இதை காசு தான் கட்டுண்டா படிக்கல, ரெண்டுமே பாதியெல்லாம் விட்டுட்டு அது கஷ்டப்பட்டு காசு தான் கொஞ்சம் வச்சா சமைச்சு வச்சா எல்லாம் சுத்தமா போயிட்டு ஒண்ணுமே இல்லை. கொஞ்சம் அதை சேமிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறமான்னு சொல்லிச்சு, வாங்கி வச்சது எல்லாம் போயிட்டு.
சரி பாருங்க, மாப்பிள்ளை பாருங்க, நாங்களா உதவி செய்யறோம்.
சரிம்மா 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 சரிம்மா
எங்கள்ட்ட வாங்க, நான் கல்யாணத்துக்குலாம் ஏதாவது உதவி பண்ணா பண்றோம்.
சரிம்மா.
தாசில்தார் தெரியல.
மாலிக்.
ஹலோ.